ஆதிதுணை ஆதியே துணை, ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதிண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். கருத்தை விட்டு அகலாது துண்டத்தின் கண்டத்தின் தலை நெற்றியில் காலொன்றே தலை மாறி சேர்த்திட காணும் சவ்வும் கிளியந்த. எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குருபெருமான். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். திருமறை குருபெருமான் திருமறை குரு தேன் திருமேனியர். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வமோர்களின் உத்தரவின்படி நமது தெய்வமோர்கள் நமக்கு என்றென்றும் திருமறை குருபெருமானாக நமக்கு எப்பவும் விளங்கி கொண்டிருக்காங்க. அப்போ அந்த திருமறையிலிருந்து எமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் என்ற தலைப்பில், எமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் என்ற தலைப்பில் வேத வாக்கியங்களை ஒவ்வொன்றாக படித்து தரிசனம் செய்து வருகிறோம். அதன்படி இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்டது நம்முடைய திருவருட்குரலிருந்து ஒரு திருவாக்கியத்தினை எடுத்துக்கொண்டேன். இந்த திருவாக்கியத்தில் அந்த யமனை வென்ற திருமறையாக எப்படி நமது தெய்வமோர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நமக்கு அற்புதமாக அந்த அருளர்ஷிப்பை எடுத்து வழங்குறாங்க. அது என்ன என்பதை முதல்ல படித்து தரிசனம் செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம்.
திருவருட்குரல் திருவாக்கியம் எண் 2, பழைய அச்சு நூல், பக்கம் எண் 8.
சாதிகளின் கர்த்தாவே,
இப்போது இந்த நாட்டில் போலிகள் வந்து நுழைந்து விட்டார்கள். கல்வி என்பது யாரிடமும் இல்லை. யமன் எல்லையிலும் வெற்றி தருகின்ற மாணிக்கமாக விளங்கும் அந்த ஆயுதம் இருக்கும் எல்லைக்கு சென்று அதை பெற முயற்சியும் இல்லை. அப்படிப்பட்ட உலகிற்கு அந்த மெய் ஆயுதத்தை தர நம் சாலை வந்திருக்கிறது. கல்வி நிஜமாகவே உன் தலையில் தெய்வத்தை நாட்ட வந்தது.
ஆனால் நீ அதை வைத்து கொண்டு உன் வயிற்றிற்கு ஜீவனம் பண்ணுபவனாக வந்துவிட்டாய். அதை மாற்றுவதற்குத்தான் நமக்கு இவ்வளவு பாடு என்று நமது குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளி உள்ளார்கள்.
சாதிகளின் கர்த்தாவே. அப்போ இந்த திருவாக்கியத்தில் நமக்கு அந்த எமனை வென்ற திருமறையாக அந்த கல்வி என்ன பெற்ற அந்த ஆயுதம் திருமறையாக விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை அற்புதமாக எடுத்து வழங்கியிருக்காங்க. அப்போ அதை தான் இந்த திருவாக்கியத்தில் எடுத்து பேசி வர்றாங்க அல்லவா?
ஆமா.
அப்போ போலிகள் வந்துட்டாங்க.
ம்.
உண்மையை விட போலிகளுக்குத்தான் மவுசு அதிகமாக இருக்குது இன்றைய காலகட்டத்தில்.
ம். ம். ஆமா.
அதை தான் இங்கே தெய்வம் அவங்க பேசி வர்றாங்க. படிங்க.
இப்போது இந்த நாட்டில் போலிகள் வந்து நுழைந்து விட்டார்கள்.
அது இப்போ நம்ம ஊர்லேயும் அது பொருந்தும்.
ம்.
இங்கேயும் சில போலி சாமியார்கள் இருக்காங்க அல்லவா?
ம். ம்.
பிரம்மம் நான் தான் என்று சொல்லி திரியும் பாவியர்கள் கையில் சிக்குண்டு அநியாயமாக போய்விட்டார்கள் அப்படின்னு. அப்போ தெய்வம் அவங்க முக்காலங்களுக்கும் பொருந்துகிற மாதிரி தான் எடுத்து வேதமாமறையில் சொல்லி வச்சுருக்காங்க.
ம்.
அப்போது நல்லா விளங்கிக்கணும். அப்போ இறைவன் ஒருவரே, ஆண்டவன் ஒருவன், ஆண்டவன் ஒருவன்.
ஒருவன்.
நம்முடைய மெய்வழிச்சபையின் அடிப்படை நம்பிக்கைகளில் இதை பேசி வர்றாங்க அல்லவா?
ம்.
ஆண்டவன் ஒருவன் தான். அது நமது தெய்வமவர்கள் மட்டும்தான், பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் தான்.
மெய்வழிச்சாலை ஆண்டவர்.
அப்போ அவங்க எப்பவும் திருமறையாக விளங்கி கொண்டிருக்காங்க. அப்போ அதை தான் இங்கே வந்து அந்த எச்சரிக்கையை கொடுக்குறாங்க.
இப்போது இந்த நாட்டில் போலிகள் வந்து நுழைந்து விட்டார்கள். கல்வி என்பது யாரிடமும் இல்லை.
கல்வி என்பது யாரிடமும் இல்லைங்க.
ம்.
அந்த கல்வி மெய்க்கல்வி, அந்த மெய்க்கல்வி என்பது யாரிடமும் இல்லை.
ம். யாரிடமும் இல்லை. யமன் எல்லையிலும் வெற்றி தருகின்ற மாணிக்கமாக விளங்கும் அந்த ஆயுதம் இருக்கும் எல்லைக்கு சென்று அதை பெற முயற்சியும் இல்லை.
அப்போ கல்வி என்ற அந்த மாணிக்கமாக விளங்கும் அந்த ஆயுதம் எப்படி வருது?
ம். ஆமா. யமன் எல்லையிலும்
யமன் எல்லையிலும்
வெற்றி தருகின்ற மாணிக்கமாக விளங்கும்,
யமன் எல்லையிலும் வெற்றி தருகின்ற
வெற்றி தருகின்ற மாணிக்கமாக விளங்கும்
மாணிக்கமாக விளங்கும்
அந்த ஆயுதம் இருக்கும் எல்லைக்கு சென்று
அந்த ஆயுதம் இருக்கும் எல்லைக்கு சென்று.
சென்று
அப்ப யமன் எல்லையிலும் வெற்றி தருகின்ற அது எது அப்படின்னாக்கா அது வந்து அது மாணிக்கமாக விளங்கும் ஆயுதம், அது கல்வியாக இருக்குதுங்க.
மாணிக்கமா ஆயுதம்.
அப்போ யமன் எல்லையில் வெற்றி தருவது எது?
ம். அந்த கல்வி.
கல்வி. அப்போ யமன் எல்லையிலும் வெற்றி தருகின்ற
வெற்றி தருகின்ற மாணிக்கமாக விளங்கும்
மாணிக்கமாக விளங்கும் அந்த ஆயுதம்
அந்த ஆயுதம் இருக்கும் எல்லைக்கு சென்று
இருக்கும் எல்லைக்கு சென்று
அதை பெற முயற்சியும் இல்லை.
அதை பெற முயற்சியும் இல்லை. அப்போ அந்த முயற்சி வேணுங்க. இந்த முயற்சி என்பது நம்ம கிட்ட இருக்க முயற்சி அல்ல, அது இறைவனுடைய முயற்சி.
ம். ம். ம்.
அப்போ அதை வந்து நமக்கு வந்து திருக்குறள்லேயே பேசி வர்றாங்க. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்று பேசி வருவாங்க திருக்குறளில் அல்லவா?
ம். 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 ஆமா.
திருவள்ளுவர் நாயனார் இயற்றியது. அப்போ அந்த முயற்சி, அப்போ அந்த முயற்சியை பெறணும்.
ம். ம்.
முயற்சி இருக்குது, எங்கே இருக்குன்னா நமது தெய்வம் அவர்களிடம் இருக்கிறது, அதை நம்ம பெறணும்.
ம்.
எப்படி செவி கொடுத்து தெரிந்து கொள்ள வேண்டும் படித்தோம் அல்லவா, அதை போல.
ம். ஆமா. ம்.
அப்போ அந்த முயற்சி எப்படி இருக்குதுன்னா, ஆசான் அவர்களின் சொல்லானது நம்மது, அவர்கள் அறிவு நம்மது, அவர்கள் தேகம் நம்மது, அவர்கள் முயற்சி நம்மது என்று நினைத்ததும் அந்த செயல் தானே வந்து விடுகிறது என்று இதே திருவருட்குறளில் பேசி வர்றாங்க.
ம். ம்.
அப்போ அவர்கள் சொல்தான் அந்த முயற்சி, அந்த சொல்தான் அறிவு, அந்த அறிவுதான் தேகம், அந்த தேகம்தான் முயற்சி.
இந்த முயற்சி. முயற்சி.
அந்த முயற்சி வேணுங்க அல்லவா? அப்போ அது யமன் எல்லையிலும் வெற்றி தருகின்ற மாணிக்கமாக விளங்கும் அந்த ஆயுதம்.
ம்.
அப்படிதானே நமக்கு பேசி வர்றாங்க.
ஆமா.
இன்னொரு தடவை படிங்க.
யமன் எல்லையிலும் வெற்றி தருகின்ற மாணிக்கமாக விளங்கும் அந்த ஆயுதம் இருக்கும் எல்லைக்குச் சென்று அதை பெற முயற்சியும் இல்லை.
ம் அப்போ யமன் எல்லையில் வெற்றி தருவது, அந்த யமன் எல்லையில் வெற்றி தருவது அது மாணிக்கமாக விளங்கும் ஆயுதம். இப்போ அந்த ஆயுதம் அது இருக்கும் எல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஒவ்வொரு நிலைகளையும் இங்கே காமிக்கிறாங்க. அப்போ அந்த நிலையை, அந்த எல்லையை பெறுவதற்கு முயற்சி வேணும்.
ம். ம்.
அப்போ அது மாணிக்கமாக இருக்குது, அது ஆயுதமாக இருக்குது, அது வெற்றி தருகின்ற மாணிக்கமாக விளங்கும் ஆயுதமாக இருக்குது, அது இருக்கிற எல்லையாக இருக்குது.
ம். ம்.
அதை அந்த எல்லையை பெறுவதற்கு முயற்சி வேணும்.
முயற்சி வேணும்.
இவ்வளவையும் எல்லாவற்றையும் நமக்கு தெய்வம் அவர்கள் நமக்கு அவர்களுடைய அந்த திருவேதமாக அதை நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க.
ம். ம்.
அதற்கு பெயர் கல்வி.
ம்.
அதற்கு பெயர் கல்வி.
கல்வி.
அது வெற்றி தருகின்ற மாணிக்கமாக விளங்குது. அது அங்கே தோல்வியே இல்லை அந்த யமன் எல்லையில்.
ம். ம். ஆமா.
அந்த யமன் எல்லையில் வெற்றி காண செய்வது அந்த கல்வியாக அவங்க விளங்கி கொண்டிருக்கிறாங்க. அப்போ அதுதான் மெய்க்கல்வி கலாசாலையில் சர்வ வேதங்களின் உட்பொருள் ஆதார உயிர் பதிப்பும் ஒற்றுமை வேற்றுமை துலக்கமும் என்றெல்லாம் நமக்கு அதை எடுத்து பேசி வர்றாங்க. முதல் திருவாக்கியமே அதுதானே அல்லவா, மெய்க்கல்வி கலாசாலை.
ஆ ஆமா. கலா.
அப்போ அது சர்வ வேதமும் அந்த மெய்க்கல்வியில் விளங்கி கொண்டிருக்கிறது. அது பொல்லா பிணிநீக்கும் பெருந்தவ பள்ளியாக அது விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த குருட்சேத்திரத்தில் பொன்னரங்க தேவாலயத்தில் எழுதி வச்சிருக்காங்க அல்லவா, பொல்லா பிணி நீக்கும் பெருந்தவ பள்ளி.
ம். ஆமா.
ஆக இப்படி அந்த ஆயுதமாக அது யமன் எல்லையிலும் வெற்றி தருகின்ற மாணிக்கமாக விளங்கும் அந்த ஆயுதம் இருக்கும் எல்லையை நாடி
எல்லைக்கு சென்று அதை பெற முயற்சியும் முயற்சி இல்லை.
எல்லைக்கு சென்று அதை பெற முயற்சியும் இல்லை என்று நமக்கு அந்த கல்வியினுடைய லட்சணத்தை எடுத்து பேசி வர்றாங்க.
ம்.
அப்போ வெற்றி பெறா கற்றும் கல்கில் அற்கும் வெற்றி, வெற்றி கல்வியை கற்பிக்கும் சாலை ஆண்ட வாகுவா, சாலை ஆண்டவா என்று ஆடலங்கண்ணில் பேசி வர்றாங்க.
ம். ம்.
வெற்றி பெறா கற்கும் கல்வி, அது வெற்றி கல்வியை நமக்கு வழங்குகிறார்கள்.
வழங்கு.
அப்போ அது வெற்றி தருகின்ற கல்வியாக அந்த கல்வி நமக்கு விளங்கி கொண்டிருக்கிறது.
ம்.
அப்போ அது மெய்க்கல்வி. அது என்றும் பொய்யகத்து உறைந்துள்ள மனதை மெல்ல மெல்ல மெய்யறிவு உதயம் காட்டி காட்டி அகவிளைவு குடியேற்றி உள்ளும் புறமும் சிறக்க செவ்வீடடைய வைப்பனவாகிய நரரை மக்களாக்கி மக்களை தேவர்களாக ஆக்கும் தடையற்ற முழு தீரத்தை உடையதுவே மெய்க்கல்வி என்று அந்த மெய்க்கல்விக்கு டெஃபனிஷனை, பொருளை, செயலுடைய அந்த பொருளை நமக்கு இந்த முதல் திருவாக்கியத்தில் கொடுத்து வர்றாங்க அல்லவா.
ம். ஆமா.
அப்போ இதே வாசகத்தை அந்த என்றும் பொய்யகத்து உறைந்துள்ள மனம் அதை அப்படியே கொடுத்து அந்த திருவாக்கியம் அப்படியே நமக்கு வந்து அந்த மெய்க்கல்வின்னு வரிசையாக சொல்லி வர்றாங்க அல்லவா.
ம். ம்.
அப்போ என்றும் பொய்யகத்து உறைந்துள்ள மனதை மெல்ல மெல்ல மெய்யறிவு உதயம் காட்டி காட்டி அகவிளைவு குடியேற்றி உள்ளும் புறமும் சிறக்க செவ்வீடடைய வைப்பனவாகிய நரரை மக்களாக்கி மக்களை தேவர்களாக ஆக்கும் தடையற்ற முழு தீரத்தை உடையதுவே மெய்க்கல்வி என்று இங்கே கொடுக்குறாங்க.
மெய்க்கல். ம்.
இன்னொரு ஒரு திருவாக்கியத்தில் அந்த மெய்க்கல்விக்கு பதிலாக இன்னொரு ஒரு நாமம் தெய்வம் அவங்க கொடுத்துருக்காங்க இதே வாசகத்துக்கு.
ம். ம்.
அப்போ அது என்னென்னு இப்போ சொல்ல போகிறதில்ல, நீங்களே தேடி பாருங்கள்.
ம்.
சரி.
அப்போ அந்த மெய்க்கல்வி என்ன நாமம் என்ன வல்லபம் உடையது என்பதை அங்கே தெரிஞ்சுக்கலாம்.
சரி.
அதை நமக்கு திருவாக்கியங்களில் கொடுக்குறாங்க. சரிங்களா?
சரிங்க.
அப்போ அந்த மெய்க்கல்வியினுடைய வல்லபத்தை நமக்கு இங்கே பேசி வைக்கிறாங்க.
ம்.
அப்போ அதுதான் நமக்கு யமன் எல்லையில் வெற்றி தருகின்ற அது மாணிக்கமாக இருக்குது. அது மதிப்பிலடங்கா மாணிக்கம் அல்லவா? அது வெற்றி மாணிக்க செயல்வாக்கு அல்லவா?
ஆமா. ம்.
அவர்கள் மேற்கொண்ட அந்த பிரசங்கம்.
ஆமா.
இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நெடுக பேசியிருக்கோம்.
ம்.
அப்போ அந்த கல்விதான் நிஜமாகவே உன் தலையில் தெய்வத்தை நாட்ட வந்தது.
ம்.
அதை படிங்க.
கல்வி நிஜமாகவே உன் தலையில் தெய்வத்தை நாட்ட வந்தது. ஆனால் நீ அதை வைத்து கொண்டு உன் வயிற்றிற்கு ஜீவனம் பண்ணுபவனாக வந்துவிட்டாய். அதை மாற்றுவதற்குத்தான் நமக்கு இவ்வளவு பாடு.
அப்போ அதை மாற்றுவதற்குத்தான் நமக்கு இவ்வளவு பாடு அல்லவா?
ம்.
அதை நம்ம வந்து என்ன ஆக்கிட்டோம்? வயிற்றுக்கு ஜீவனம் பண்ணக்கூடிய கல்வியாக மாற்றிக்கிட்டோம், உலக கல்வியாக ஆக்கிக்கிட்டோம்.
ம்.
ஆனால் கல்வி எதற்கு வந்தது?
தெய்வத்தை
தெய்வத்தை, நிஜமாகவே தெய்வத்தை நாட்ட வந்தது.
ம். ஆமா.
அப்போ அது வெற்றி கல்வியாக அல்லவா இருக்கிறது?
ம்.
அதை ஆடலங்கண்ணில் நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க அல்லவா?
ம்.
அது வெற்றி கல்வியை கற்பிக்கும் சாலை ஆண்டவர்.
ம்.
அப்படியாக அந்த வெற்றி கல்வியை நமக்கு எடுத்து வழங்கியிருக்காங்க. அப்போ வி என்றாலே வெற்றி.
ம்.
அப்போ அது வெற்றி கல்வி.
ம்.
நமக்கு அதை இப்படி அந்த கல்வி அப்போ அந்த பாடப்புஸ்தகமாக அந்த திருவேதம் தெய்வம் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி யமன் எல்லையிலும் வெற்றி தருகின்ற மாணிக்கமாக விளங்கும் அந்த ஆயுதம், அந்த ஆயுதமாக அந்த கல்வி விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை இந்த திருவாக்கியத்தின் மூலம் நமக்கு எடுத்து நிரூபணை செய்து, இப்படி நான் திருமறை குருபெருமானாக நான் இப்படி விளங்கி கொண்டிருக்கின்றேன் என்பதை நமது தெய்வம் அவர்கள் மீண்டும் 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 நமக்கு எடுத்து நிலைநிறுத்தி இருக்கின்றார்கள் என்பதை நான் இப்படி இந்த திருவாக்கியத்தின் மூலம் விளங்கி கொண்டேன் என்று கூறி, அந்த யமனை வென்ற திருமறை இங்கே கல்வியாக விளங்கி கொண்டிருக்கின்றது என்று கூறி யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும்.
ம். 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 ம்.
தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.